ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சேனல் பார்க்குற அனைவருக்கும் நன்றி. வாங்க, 2023 நான் என்னென்ன கோல்டு ஜுவல்லர்ஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வாங்கினது 2023 என்னோடய வளகாப்புக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாரு ஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டு பேபி வளகாப்புக்கு போன வருஷம் ஜூலையில் இப்படி நடந்தது. எனக்கு வந்து மே இந்த மாதிரி டைமில் வாங்கி தந்தாங்க. இதோட கிராம் வந்து 21 கிராம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் தான் நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டிசைன் தான் ரெண்டு பேங்கிள் சேர்த்து 21 கிராம். இது எப்படி வாங்கினோம் அப்படின்னா சீட்டு போட்டு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். சீட்டு போட்டு வாங்கினோம். மந்த்லி 5000 சீட்டு போட்டோம். அதுக்கப்புறம் கடையில் போகும்போது நான் செயின் எடுக்கணும்னு சொன்னேன். என் ஹஸ்பண்டு தான் இல்லை கூட காசு போட்டு இந்த மாதிரி வளகாப்புக்கு பேங்கில் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் கூட காசு போட்டு வாங்கி தந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னென்னா 8 கிராமில் ஒரு செயின் வித் 2, இது வந்து 2 கிராம் டாலர் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள், 2 கிராம் டாலர், 8 கிராம் செயின். இது வந்து ஷார்ட் செயின் தான். என்னோடய பேபி பிறந்ததுனால என்னோடய பழைய செயினை போட்டுட்டு புதுசாக இந்த செயின் வாங்கினேன். பழைய செயின் வந்து 1 பவுன் இருந்தது. கூட இந்த 2 கிராமில் டாலரும் இதுவும் சேர்த்தே நாங்கள் வாங்கிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நாங்கள் பழைய செயின் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினோம். இது வந்து இந்த வளையல் வந்து சீட்டு போட்டு வாங்கினோம். சீட்டு போட்டு வாங்கினது. ரெண்டாவது இது, மூணாவதாக இது வாங்கினோம். இது எப்படின்னா என்னோடய ஆனிவர்சரிக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கிஃப்ட் பண்ணார். ஆனிவர்சரிக்கு ஹஸ்பண்ட் கிஃப்ட் பண்ணார். எவ்வளோன்னா 4 கிராம். எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? ஹார்ட் போட்டு அப்படி ஜாயின் ஆன மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட். எங்கள் ஹஸ்பண்ட் எனக்காக சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்தது. அவருக்குமே சேர்த்து வைக்கிற பழக்கம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோல்டு காயின்ஸ். இதில் ஒரு கோல்டு காயின்ஸ் வந்து இந்த இயர் வாங்கினது, ஒரு கோல்டு காயின்ஸ் டிசம்பரில் வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டுமே எப்படின்னா, இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு 100 ரூபா 50 ரூபா அப்படி கொடுப்பாங்க. அதை நான் சேர்த்து வச்சு டெய்லி அப்போக்கப்போ எப்போனாலும் தருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டு செலவுக்கு அதுன்னு தரும்போது அதில் மிச்சம் பிடிச்சி பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ணி உண்டியலில் 1 ரூபா இருந்தாலும் உண்டியலில் எடுத்துக்க நான் காசு போட்டு அப்புறம் 5,000 6,000 வந்ததும் போய் கடையில் போய் ஒரு காயினாக ஹஸ்பண்ட்டை காசு கொடுப்பேன். அவர் வாங்கிட்டு வந்துடுவார் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் நான் ஒன்று ஒன்றா சேர்த்து வைக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 916 22 கேரட். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய கோல்டு ஜுவல்லர்ஸ். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்கிட்ட நிறையா ஜுவல்லர்ஸ் இருக்குது. மொத்தமாக நான் ஒரு ஜுவல்லர்ஸ் வீடியோவாக நான் போடுறேன். இது மட்டும் 2023இல் நான் வாங்கின கோல்டு ஜுவல்லர்ஸ். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வளையல் இப்போ எடுக்கணுன்னா ரொம்ப ரேட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரேட்டுனா போன வருஷம் மே இந்த மாதிரி டைமில் எடுத்தது, அதுவும் சீட்டு போட்டு எடுத்தேன். ஆனால் இந்த வருஷம் வந்து ஒரு கிராமே 6000, 6120 வந்துருச்சு. அதில் வேஸ்டேஜ் எல்லாம் போக கண்டிப்பாக அமௌண்ட்டு கூடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முன்னக்கூட்டியே எப்படி சேர்த்து வச்சா நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டி. எப்படி சேர்த்து வைக்கலாம், எப்படி நம்ம கோல்டு வாங்குறது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன் friends. Thank you so much.